காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் நல்லவர், இம்மட்டும் கிருபையாய் பாதுகாத்தவர் இனிமேலும் கிருபையாய் பாதுகாத்து நடத்துவாராக. தானியேலின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 1வது வசனம். பெர்ஷியாவின் ராஜாவாகிய கோரேஸ் அரசாண்ட 3ஆம் வருஷத்திலே பெல்தெஷாத்சார் என்று பெயரிடப்பட்ட தானியேலுக்கு ஒரு காரியம் வெளியாக்கப்பட்டது. அந்த காரியம் சத்தியமும் நீடிய யுத்தத்துக்கு அடுத்ததுமாயிருக்கிறது. அந்த காரியத்தை அவன் கவனித்து தரிசனத்தின் பொருளை அறிந்து கொண்டான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தானியேலுக்கு ஒரு காரியம் வெளியாக்கப்பட்டது. அந்த காரியத்தை அவன் கவனித்து தரிசனத்தின் பொருளை அறிந்து கொண்டான். என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, அவருடையவர்கள் என்று சொல்லப்படுகிற நம் ஒவ்வொருவரோடும் கர்த்தர் இடைபட விரும்புகிறார். கர்த்தர் பேச விரும்புகிறார். வார்த்தை மூலமாய் தம்மை வெளிப்படுத்துகிறார். பல நேரங்களிலே பல விதங்களிலே தேவன் நம்மோடு கூட தம்முடைய வசனத்தின் மூலமாய் தம்முடைய இருதயத்தின் விருப்பங்கள், நம்மை குறித்த காரியங்கள், நம்முடைய எதிர்காலத்தை குறித்த காரியங்கள், நம் பிள்ளைகளை குறித்த காரியங்கள் எல்லாம் கர்த்தர் பேசுவார், பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். நாம் பல நேரங்களில் என்ன செய்கிறோம்? அதை கண்டும் காணாமலும் கேட்டும் கேளாதவர்கள் போலவும் அசதியாக இருந்து விடுகிறோம். அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்று விட்டு விடுகிறோம். இந்த தவறை மட்டும் ஒருபோதும் செய்யாதிருங்கள். அன்று ஏதேன் தோட்டத்தில் இந்த தவறை தான் ஆதாமும் ஏவாளும் செய்தார்கள். கர்த்தர் பேசின காரியத்தை சரியாய் கவனித்திருப்பார்களே ஆனால் அந்நிய சத்தத்துக்கு அவர்கள் செவி கொடுத்திருக்க வேண்டிய நிலைமை வந்திருக்காது. அவர்கள் அந்த காரியத்தை அப்படியே விட்டு விட்டதுனால சத்துருவானவன் சர்ப்பத்தின் வாயிலாய் நுழைந்து பேசின காரியங்கள் அவர்களுக்கு பெரிதாய் தோன்றினது. அந்த சத்தத்துக்கு செவி கொடுத்து அவர்கள் எல்லாம் மேன்மையை இழந்து ஒன்றுமில்லாமல் காணப்பட்ட ஒரு பரிதாபமான சூழ்நிலை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். ஒருபோதும் இந்த தவறை செய்யக்கூடாது. தேவன் ஒவ்வொரு நாளும் பேசி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்தை உணர்த்த வேண்டிய காரியத்தை உணர்த்துகிறார், எச்சரிக்க வேண்டிய காரியத்தை எச்சரிக்கிறார், கண்டிக்க வேண்டிய காரியத்தை கண்டிக்கிறார். ஆமென். நோவா தேவ எச்சரிப்பை பெற்று தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்காக பேழையை கட்டினான் என்று எபிரேயர் 11வது அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். எதற்காக இந்த வார்த்தைகளை சொல்லுகிறேன்? நம்மோடு தேவன் பேசுகிற காரியங்கள், நமக்கு தெரிவிக்கிற காரியங்களை நாம் கவனிக்க வேண்டும், கவனித்து செயல்பட வேண்டும். இங்கே தானியேல் பாருங்கள், அவன் கவனித்து தரிசனத்தின் பொருளை அறிந்து கொண்டு செயல்படுகிறான். எப்படி செயல்படுகிறான்? அடுத்த வசனத்தை பாருங்கள், 2வது வசனம். அந்த நாட்களில் தானியேலாகிய நான் 3 வாரம் முழுவதும் துக்கித்து கொண்டிருந்தேன். இதை புரியும்படி சொல்ல வேண்டுமானால், அவன் 3 வாரம் அந்த காரியங்களுக்காய் ஜெபிக்கிறான், உபவாசித்து ஜெபிக்கிறான். அந்த ஜெபத்தினுடைய முடிவிலே கர்த்தருடைய தூதன் வந்து அவனை தொட்டு திடப்படுத்துகிறதை, ஆமென், அநேக காரியங்களை வெளிப்படுத்துகிறதை நம்மால் பார்க்க முடியும். இதை தான் இந்த நாட்களில் நாம் செய்ய வேண்டியது. தேவன் நம்மோடு என்ன பேசுகிறார்? தேவ சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். தேவன் பேசுகிற காரியங்கள், தேவன் உணர்த்துகிற காரியங்கள், அவற்றை கவனித்து கேட்டு அறிந்து அதற்கு ஏற்றாற் போல நாம் செயல்பட வேண்டும். அப்படி செயல்படுவோமானால் ஆமென், சோதனைக்கு உட்படாதபடிக்கு தேவன் கிருபையாய் காப்பார். பேதுரு அப்படி செயல்பட மறந்தான். ஆமென். ஆண்டவர் சொன்னார், சாத்தான் சோதிக்க பெர்மிஷன் கேட்கிறான், சேவல் கூவுவதற்கு முன்னமே நீ என்னை 3 முறை மறுதலிக்க போகிறாய் என்று சொல்லிவிட்டு விட்டுவிடவில்லை. அதிலிருந்து தப்பும் போக்கையும் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று பேதுருவையே பார்த்து சொல்லுகிறார். அவன் அதை கவனித்து கேட்டு செயல்பட்டிருப்பானானால் அந்த சோதனைக்கு அவன் உட்பட்டிருக்க மாட்டான். அவன் கவனிக்கவில்லை, விட்டுவிட்டான், சோதனையில் அகப்பட்டான். கவனித்து செயல்படுவோம், சோதனைக்கு தப்பித்து கொள்ள தேவன் கிருபை செய்வாராக. நல்ல தகப்பனே, நன்றி. நீர் எங்களோடு ஒவ்வொரு நாளும் பேசுகிறீர். உம்முடைய வார்த்தைகளை கேட்டு கவனித்து செயல்பட எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.